நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான மகிழ்ச்சியான செய்தி, ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இரண்டு சூப்பரான அறிவிப்புகள் ஆதார் ஆணையத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு. நீண்ட நாட்களாகவே ஆதார் வைத்திருக்கக்கூடிய அனைவருமே எதிர்பார்த்த அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எந்தெந்த அறிவிப்புகள் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்குமே ஆதார் அட்டை அப்படின்றது ஒரு சந்தேகத்திற்கே இடமில்லாமல் ஒரு முக்கியமான ஆவணம் அப்படின்றத யாராலும் மறுக்க முடியாது. ஏன்னா ஆதார் அப்படின்றது கிட்டத்தட்ட ஃபாரின்ல யூஸ் பண்ணக்கூடிய கிரீன் கார்டு மாதிரியான ஒரு ஆவணமாக இந்தியாவில் மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆதாரை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் தனியார் துறை, பொதுத்துறை அனைத்து நிறுவனங்களுமே வந்துட்டு ஆதார் பேஸ் பண்ணி தான் அனைத்து விஷயங்களும் செய்யப்படுது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போறீங்க, இல்லை ஏதாவது ஒரு முதலீடு செய்றீங்க, அல்லது அரசுடைய நலத்திட்டங்களை பெற போறீங்க, இந்த மாதிரி எல்லா சேவைகளுக்குமே ஆதார் இல்லாமல் அவனின்று ஓரளவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆதார் என்று எதுவுமே அசையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஆதாருடைய முக்கியமான ஆதார் வந்து முக்கியத்துவம் பெறுதுன்னு சொல்லலாம். இதில் ஆதார் அப்படின்றது வெறுமனே தனிப்பட்ட ஒரு அடையாள ஆவணமாக மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுடைய பயோமெட்ரிக் விவரங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு கருவிழி, கைரேகை, இந்த மாதிரி அனைத்து விவரங்களுமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுனால ஆதார் அட்டையை நம்ம பாதுகாப்போம். அதே சமயம் அதில் உள்ள தகவல்களை மிகவும் முறையாக பராமரிக்க வேண்டியது அவசியம். அதிலும் குறிப்பாக தவறுகள் இல்லாமல் இருக்கணும். நிறைய பேருக்கு ஆதார் அட்டையில் பேர், அப்புறம் address, phone number, date of birth, இந்த மாதிரி விஷயங்களை தவறுதலாக கவனிக்காமலோ அல்லது ஒரு கேர்லெஸ்லேருந்து விட்டுருப்போம். ஸோ இதனுடைய விளைவு என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு இந்த ஆவணத்தை எடுத்துகிட்டு போய் ஆதாரம் சமர்ப்பிக்கும் போது, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ அல்லது ஒரு முதலீடு செய்யும் பொழுதோ அது வேறு ஏதாவது தேவைகளுக்கு அரசுடைய நலத்திட்டங்கள் பெறுவதற்கு நீங்கள் கொண்டு போகும்போது தான் இது தவறாக இருக்கனால உங்களுக்கு அந்த திட்டம் நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போதான் நம்ம கவனிக்கவே செய்யும். உதாரணத்துக்கு இந்த டேட் ஆஃப் பர்த்தில் நம்ம வந்துட்டு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப கவனம். ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் தவறுதலாக அந்த டேட் ஆஃப் பர்த்தில் ஒரு டேட்டோ அல்லது ஒரு மந்தோ முன்ன பின்ன ஆயிடுச்சு அப்படின்னா மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். ஸோ அப்படி இருந்தவங்களுக்கு தற்பொழுது ஆதார் ஆணையத்தின் சார்பாக ஒரு ரெண்டு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த டேட் ஆஃப் பர்த்தில் யாருக்காவது மாற்றம் இருந்தது அப்படின்னா, அதாவது குழப்பங்கள் இருந்தது அப்படின்னா, நீங்கள் உடனடியாக, அதாவது நீங்கள் நியரஸ்ட் இ சேவை மையத்தெல்லாம் போய் சேஞ்ச் பண்ண முடியாது. உங்களுடைய பகுதியில் ஒரு ரீஜன் வைஸாக வந்து ஆதார் சேவா கேந்திரா அப்படின்ற மாதிரியான ஒரு மையம் இருக்கும். அந்த ஆதார் சேவா கேந்திராவில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய அதாவது முறையான ஆவணங்கள், இப்போ டேட்டா பர்த் அப்படின்னா உங்களுடைய ஸ்கூல் டிசியில் ஏதாவது சரியான டேட்டா பர்த் இருந்துச்சுன்னா அதை கொண்டு போகலாம். அல்லது பர்த் சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய சரியான டேட்டா பர்த்னா அந்த முறையான ஆவணங்களை கொண்டு போய் சமர்ப்பிச்சிங்கன்னா உங்கள் டேட்டா பர்த்தை எளிமையாக மாற்றிக்கிற முடியும். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் இதை அதாவது நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ இ சேவை மையங்கள் மூலமாக மாற்ற முடியாது. ஆதார் சேவா கேந்திரான்னு சொல்லக்கூடிய நான் ஏற்கனவே சொன்னது போல், அதாவது நீங்கள் ஒவ்வொரு மண்டலம் வாசியாக ரீஜியன் வைஸாக தான் ஒன்று வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் வச்சிருப்பாங்க, மதுரை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி பெரிய பெரிய நகரங்களில் மட்டும் தான் இருக்கும். அந்த ஆதார் சேவா கேந்திராவில் போயிட்டு நீங்கள் இலவசமாக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஆனால் முறையான ஆவணங்கள் இருந்தால் மட்டும்தான் அதுவும் நீங்கள் இலவசமாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரே ஒரு முறை தான் சேஞ்ச் பண்ண முடியும். ஓயாமல் நீங்கள் திரும்ப திரும்ப போயிட்டு தப்பு தப்பாக ஆயிடுச்சுன்னு சொல்லி சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆதார் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் உங்களுடைய நீங்கள் மீண்டும் மீண்டும் இதே கோரிக்கை கொடுக்கும்போது உங்களுடைய ஆதார் எண்ணே முடக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது முதலாவது மிக முக்கியமான அறிவிப்பு. இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆதாரில் டாக்குமெண்ட் அப்டேஷன் தொடர்பானது. டாக்குமெண்ட் அப்டேஷன் அப்படின்றத ஆதார் எடுத்த ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை உங்களுடைய டாக்குமெண்ட்டை புதுப்பிக்கணும். உதாரணத்துக்கு அட்ரஸ் ப்ரூஃப், அப்புறம் உங்களுடைய அதாவது ஆளர் ரீச் சொல்லக்கூடிய ஃபோட்டோ ஐடி இந்த மாதிரி தான் சப்மிட் பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸை கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆதார் ஆணையம் சமீபத்தில் உத்தரவிட்டிருந்தாங்க. ஸோ இதற்கான தேதி கால நீட்டிப்பானது வருகின்ற ஜூன் மாதம் வரைக்கும் வந்துட்டு அதை இலவசமாகவே நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டை அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஆதார் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதார் நீங்கள் முதல் முறையாக எடுத்து 10 ஆண்டுகள் நிறைவடைந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த டாக்குமெண்ட் அப்டேஷன் அப்படின்றது எல்லாருமே செய்யணும். இது முழுக்க முழுக்க இலவசம் தான். நம்மளுடைய கடந்த வீடியோக்குள்ள சொல்லியிருந்தோம், நிறைய பேர் வந்துட்டு நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் அல்லது வந்துட்டு இ சேவை மையத்தில் போகும்போது இதுக்கு பணம் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி எந்த விதமான ஒரு பணமும் கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. ஏன்னா அரசாங்கமே இன்னும் சொல்லப்போனால் ஆதார் ஆணையமே தெளிவாக சொல்லியிருக்காங்க, வருகின்ற ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் டாக்குமெண்ட் அப்டேஷன் செய்வதற்கு எந்த விதமான கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை அப்படின்றது. சரிங்களா? இந்த டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்கு நீங்கள் எளிமையாக ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நியரஸ்ட் இ சேவை மையத்தில் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஆதார் சேவா கேந்திரா போகணுன்ற எந்த விதமான அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்புகள் தான் ஆதார் ஆணையத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு. இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.